அனைவருக்கும் வணக்கம். Karpathu IAS வாயிலாக தங்களை மீண்டும் சந்திப்பதில் நான் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன். ஹை ஃப்ரெண்ட்ஸ், Karpathu IASல இருந்து நான் உங்கள் குபேந்திரன். ஸோ இங்கே TNPSC February month current affairs நல்லா கவனிச்சு பாருங்க. இந்த கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாமே நம்மளுடைய tnpsc எக்ஸாமுக்காகவே வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது தமிழ் இங்கிலீஷ் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த PDF நான் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்கேன். இந்த PDF வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், தமிழ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கு, இங்கிலீஷ்லையும் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும், விடைகளோட இருக்கும், விளக்கமும் சேர்ந்து இருக்கும். ஸோ இந்த PDF நம்மளுடைய டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு. இந்த PDF நீங்க பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிப்ரவரி மந்த் கரண்ட் அஃபேர்ஸ்னு கொடுத்துருப்பேன். இந்த பிப்ரவரி மந்த்ல நீங்க பாருங்க, ஒரு சில இந்த கொஸ்டின்ஸை வந்து நோட் பண்ணி பாருங்க. உங்களுக்கு நியூ சிலபஸ் பேஸ் பண்ணி இருக்கிற மாதிரி நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் செட் ஆஃப் ஒரு 45 கொஸ்டின்ஸ் பக்கத்தில் ரீசெண்டாக நடந்த நிகழ்வுகள் எல்லாமே வந்து நாங்கள் வச்சிருப்போம். ஒரு 43 கேள்விகள். அதுக்கடுத்து பட்ஜெட்டு, மத்திய பட்ஜெட்டாக இருக்கட்டும் மற்றும் தமிழ்நாடு பட்ஜெட்டாக இருக்கட்டும். ஸோ இந்த ரெண்டையுமே வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து எக்கனாமி அண்டு பட்ஜெட், பொருளாதாரம் மற்றும் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுத்துருக்கோம். தமிழ்லையும் சரி இங்கிலீஷ்லையும் இருக்குப்பா. இங்கிலீஷ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் பார்த்தா தெரியும், இங்கிலீஷ்லையும் நாங்கள் வந்து இதை பை ஒன் பண்ணியிருக்கோம். ஓகே, எக்கானமி அண்ட் பட்ஜெட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கே வந்து இந்த மாதிரி இருக்கக்கூடிய அந்த கிரீன் கலர் இருக்கிறது எல்லாமே ஆன்சர். கிரீன் கலர்ல இருக்குது பார்த்தீங்களா, இதெல்லாம் ஆன்சர், சி ஆன்சர் அந்த மாதிரி வரும். ஸோ தேசிய நிகழ்வுகள், ஓகே. ஸோ நேஷனல் அஃபேர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்துருப்போம். ஒரு 20 கேள்வி வந்து பட்ஜெட் சம்மந்தமாக இருக்கும். அதுக்கடுத்து தேசிய நிகழ்வுகள் முடிஞ்ச கையோட பார்த்தீங்கன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி நம்ம சிலபஸ்ல இப்படிதான் ஒவ்வொரு சப்ஜெக்ட்குள்ளேயும் வந்து இருக்கும். ஓகே, ஸோ அப்போ அட்மினிஸ்ட்ரேஷன் இதுக்கு எல்லாத்துக்குமே வந்து அந்தந்த ரெலவெண்டா தேசிய நிகழ்வுகள், தமிழ்நாடு நிகழ்வுகள், பட்ஜெட் இதுக்குள்ளேயே வந்துடும். யூனிட் 5, 6. அதே மாதிரி புவியியல் ரீதியாகவும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம். எல்லாமே ரிப்போர்ட்டு, அறிக்கை மற்றும் குறியீடுகள் தொடர்பான தகவல்கள், அதுக்கப்புறம் வந்து விளையாட்டு சம்பந்தமானது, இது எல்லாமே எல்லா டிவிஷன்ஸ் ஆஃப் கரண்ட் அஃபேர்ஸும் நாங்கள் சேர்த்து கொடுத்துருக்கோம். முக்கிய நாட்கள், இங்கே முக்கிய நாட்கள்னு சொல்லும்போது நான் பிப்ரவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ் தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். ஸோ அப்போ பிப்ரவரி மாதம் அப்படின்னு சொல்லும்போது இங்கே வந்து நான் பிப்ரவரி மாதம் மட்டும் கொடுத்துருக்க மாட்டேன். அதாவது பிப்ரவரி 1ல இருந்து 28 மட்டும் நான் கொடுத்துருக்க மாட்டேன். இங்கே ஏன் வந்து ஜனவரி மாசமும் வந்திருக்கும், மார்ச், ஏன் மற்ற மற்ற மாதங்களும் வந்திருக்கும், ஏன் என்ன ரீசன் அப்படின்னு கேட்டா பிப்ரவரி மாதம் நடக்கக்கூடிய நிகழ்வுகள்ல அந்தந்த ரெலவெண்டான ஏப்ரல் 7ஆம் தேதி அந்த சுகாதாரம் பற்றி ஒரு தகவல் வந்திருக்கும். ஸோ அதனால சுகாதார தினம் அப்படிங்கிறது கேட்டிருக்கோம். ஓகேங்களா? இப்படி அந்த மந்த்துக்கான இம்பார்ட்டன்ட் டேஸா இல்லாம அந்த மந்த்ல வந்த இன்ஃபர்மேஷன் பேஸ் பண்ணி இம்பார்ட்டன்ட் டேஸை நாங்கள் கொடுக்குறோம். ஓகே, அதே மாதிரி ராணுவ பயிற்சிகள், மிலிட்ரி எக்ஸசைஸ் பத்தி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஸோ இதெல்லாம் அடங்கி ஒரு 41 பக்கம். இதுல என்ன ஹைலைட்னு கேட்டா எல்லாமே நம்ம தமிழ் இங்கிலீஷ் ரெண்டு லாங்குவேஜ்லயுமே கொஸ்டின் அண்ட் ஆன்சரா கொடுத்துருக்கோம். அவார்டு கொடுத்துருக்கோம். அண்ட் வந்து ஒவ்வொரு பர்சனாலிட்டிஸ் பத்தி கொடுத்துருக்கோம். அதாவது முக்கியமான நபர்கள் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இங்க நான் அவார்டுன்னு சொல்லும் போது இங்க வந்து இராணுவ பயிற்சி வந்துருச்சா, இங்க முக்கிய நாட்கள், அதே மாதிரி விளையாட்டு, அதே மாதிரி அவார்டு விருதுகளும் குறிப்பிட்ட ஆளுமையும் அப்படின்னு சொல்லி நாங்கள் கொடுத்துருக்கோம். ஓகே, யார் யார் வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முக்கியமான நபர்கள். இப்போ பூர்ணிமா தேவி பர்மன் அப்படிங்கிறவங்க யாரு? டைம் பெண்கள் விருதை வென்ற இந்திய விஞ்ஞானி. ஓகேங்களா? ஸோ அப்போ இந்திய விஞ்ஞானி யாருன்னு கேட்டா நீங்க வந்து அடிக்கணும். ஸோ டாடா குழுமத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஏதோ சம் அவார்டு வந்து கிடைச்சிருக்கு. கௌரவ நைட்ஹுட் பெற்ற இந்திய நிறுவனத்தின் தலைவர் யாருன்னு கேட்பாங்க. ஏன்னா நைட்ஹுட்னு சொல்லும் போது நம்ம ஹிஸ்டாரிக்கலா படிச்சிருப்போம். ஓகேங்களா? ஸோ அப்போ ரவீந்திரநாத் தாகூர் வந்து ஜாலியன் வாலாபாக் படுகொலைக்கு இதாக வந்து பண்ணி நைட்ஹுட் பட்டத்தை துறந்தார் அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்போமா. ஸோ அப்போ இந்த நைட்ஹுட் பட்டம் வச்சு இப்போ ரீசெண்டாக கரண்ட் அஃபேர்ஸ் வந்திருக்கு பிப்ரவரியில. ஸோ அப்போ யாரு கொடுத்தாங்க, இந்த மாதிரி டீட்டெயில்ஸ் எல்லாமே நாங்கள் கொடுத்துருக்கோம்ப்பா. அது ஒரு 10 கேள்வி வரும். ஒவ்வொரு தலைப்புல அந்த மந்த்ல வந்த 10 10 கொஸ்டின்ஸா எடுத்து எடுத்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இதை படிங்க போதும். ஓகேங்களா? ஸோ இது வந்து லாஸ்ட் மினிட் குவிக் ரிவிஷனுக்காக இது போட்டிருக்கோம். இது எல்லாமே நம்மளுடைய Karpathu IAS உடைய டெலிகிராம்ல அவைலபிளா இருக்கு. டெலிகிராம் போனீங்கன்னா இது எல்லாமே நீங்க வந்து DOWNLOAD பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் நீங்க DOWNLOAD பண்ணி நீங்க பார்த்துக்கலாம். சுற்றுச்சூழல் முயற்சிக்காக டைம்ஸ் 2025ஆம் ஆண்டில் சிறந்த பெண்கள் பட்டியலில் இடம்பெற்ற இந்திய பாதுகாவலர் யார் அப்படின்னா பூர்ணிமா. அதாவது சுற்றுச்சூழல் பாதுகாவலர். நீங்க வெறும் பாதுகாவலர் நினைச்சிடாதீங்க. இங்க ஷார்ட்டா நாங்க வந்து வனவிலங்கு மற்றும் சுற்றுச்சூழல் பாதுகாவலர்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருப்போம் பாருங்க. அஸ்ஸாம்ல அழிந்து வரும் நாரைகளை பாதுகாப்பில் அவர் மேற்கொண்ட முயற்சிக்காக வனவிலங்கு பாதுகாவலர் பூர்ணிமா தேவி பர்மன் கௌரவிக்கப்பட்டார் கொடுத்துருக்காங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி நம்ம வந்து ஒன் பை ஒன் எடுக்கிறோம். அரிய தாவர இனங்களுக்கான விதை பெட்டகத்தை அமைக்கும் தமிழ்நாடு பல்கலைக்கழகம் எது? கோயம்புத்தூர் யூனிவர்சிட்டி தான். தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம். இது எங்க இருக்கு? கோயம்புத்தூர்ல இருக்கு. ஒன் ஆஃப் the சூப்பரான ஒரு யூனிவர்சிட்டிப்பா. அந்த யூனிவர்சிட்டி பக்கத்துல கேஸ் ஃபாரஸ்ட்னு ஒன்று இருக்கும். உள்ள ஒரு மியூசியம் இருக்கும். நான் நேரடியாகவே போயிருக்கேன். முடிந்தால் கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க உள்ள போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த PDF DOWNLOAD பண்ணி படிங்க. கண்டிப்பா வரக்கூடிய எக்ஸாமை கிராக் பண்ணுவீங்க. இந்த PDF வந்து பிப்ரவரி மந்த் தான். அடுத்தடுத்து மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் வரைக்கும் உங்களுக்கு தொடர்ந்து வரும். கவலைப்படாதீங்க. ஜனவரி மாத கரண்ட் அஃபேர்ஸ் நாங்கள் ஆல்ரெடி கொடுத்துருக்கோம். அதையும் ஒரு தடவை போய் பாருங்க. எல்லா பிடிஎஃப்க்கும் Karpathu IAS டெலிகிராமை அணி. அடுத்த வகுப்பில் நாம் இணையலாம். நன்றி.